Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வனிதா முதல் முறையாக கவின் மற்றும் லாஸ்லியா குறித்து சில தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சின்னத்திரையில் உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவங்க தான் கவின் மற்றும் லாஸ்லியா. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலமாக ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமானாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இவங்க இருவருக்கும் இடையில காதல் வளர்ந்துச்சு. ஆனால் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இருவரும் சந்திச்சு கொண்டதே கிடையாது, அதே மாதிரி பேசி கொண்டதும் கிடையாது. அவங்கவுங்க இப்போ படங்களில் கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. கவின் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. லாஸ்லியா எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் மற்றும் மற்றொரு ஒரு புதிய படத்துலையும் கமிட்டாக இருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் இவங்களுடைய காதல் வந்து அப்படியே தான் இருக்கும். இவங்க வந்து விரைவில் வந்து திருமணம் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களை பற்றி நிறைய விஷயங்களை சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது பிக் பாஸ் வனிதா முதல் முறையாக கவின் மற்றும் லாஸ்லியா குறித்து சில தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு கவினை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவின் வந்து ஒரு சீரியலில் நடிச்சிருக்கான், ஒரு படத்தில் நடிச்சிருக்கான். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்தால் அவனுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு அளவு ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குலாம் அவன் வந்தான். பொதுவாக ஆண்கள் வந்து ட்ரெஸ்ஸு, கார் இவற்றின் மீது தான் வந்து கவனம் அதிகமாக இருக்கும். ஆனால் கவின் வந்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப சிம்பிளாக இருப்பான். ஆனால் அவன் பயன்படுத்தக்கூடிய அந்த மேக்கப் பொருட்கள் மட்டும் ரொம்பவே தரமானதாக இருக்கும். ஸோ உடல் நலன்லாம் ரொம்பவே அக்கறை கொண்டவன், ரொம்பவே சிம்பிளான பர்சன் அப்படிங்கிற மாதிரி கவின் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லாஸ்லியா குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லாஸ்லியா வந்து ரொம்பவே கடுமையான கஷ்டங்களை தாண்டி வந்தவங்க. அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல பெரிய பெரிய கடைகள் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ அவங்க அணியக்கூடிய எந்த ஒரு உடையாக இருந்தாலும் அவங்க அம்மா தான் எடுத்து வைப்பாங்க. ஸோ பிக் பாஸ் வீடே எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே சிம்பிளாக தான் இருப்பாங்க. ஸோ நாளைக்கு ஏதாச்சும் ஒரு புடவையோ இல்லை ஒரு ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னா முந்தின நாளே அவங்க நைட்டே அயன் பண்ணி வச்சு அடுத்த நாள் வந்து ரொம்பவே ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களும் எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் வனிதா எடுத்துட்டோம் அப்படின்னா வருகிற 27ஆம் தேதி பீட்டர் பால் அப்படிங்கிறவரை மூன்றாவதாக திருமணம் செய்ய இருக்கிறாங்க. ஸோ இப்போ தான் இந்த சோசியல் மீடியாவில் இது வந்து ஒரு ஹைலைட்டான நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.